கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் 12/7/2025 சனிக்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஓசியா தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். நித்திய விவாகத்திற்கென்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன். I will betroth you to me forever. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சில நிமிடங்கள் சுருக்கமாக இந்த வார்த்தைகளை தியானிப்போம். இதை குறித்து விரிவாக அறிந்து கொள்வதற்கு இதே யூடியூப் சேனலுடைய வீடியோ பகுதியில் சென்று அதனுடைய வசனங்களை கேட்கும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மணவாளனாகிய இயேசு மணவாட்டியாகிய தம்முடைய திருச்சபையை திருமணம் செய்வதற்கு ஆண்டவர் நம்மை நியமித்துக் கொள்வதாக ஓசியா தீர்க்க தரிசனத்தின் மூலமாய் கர்த்தர் சொல்லுகிறார். பரிசுத்த வேதாகமானது ஏதேன் தோட்டத்தில் திருமணத்தில் ஆரம்பித்து அதே பரிசுத்த வேதாகம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாண நாள் வந்தது என்று சொல்லி திருமணத்தில் தான் அந்த வேதாகமம் நமக்கு நிறைவு பெறுகிறது. அந்த திருமணம் செய்து கொள்கிற நபர்கள் யார் என்று பார்க்கும் பொழுது மணவாளனாகிய இயேசுவும் மணவாட்டியாகிய திருச்சபையும். அந்த மணவாட்டியாகிய திருச்சபை என்பது நீங்களும் நானும் தான். அந்த மணவாட்டியாகிய திருச்சபையை கர்த்தர் ஒரு நாள் திருமணம் செய்வதற்கு வர இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆனால் அந்த திருச்சபையை ஆண்டவர் எப்படி நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எதிர்பார்த்து கொரிந்து பட்டணத்திற்கு என்று சொல்லுகிறார். அந்த திருச்சபையை அந்த அப்போஸ்தலனாகிய பவுல் எப்படி இருக்க வேண்டும் என்று ஆலோசனையாக சொல்லுகிறார் என்று சொன்னால், நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்புக் கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். I am jealous for you with a godly jealousy. I promise you to one husband, to Christ, so that I might present you as a pure virgin to him. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லப்படுகிறது, ஆட்டுக்குட்டியானோட கல்யாணம் வந்தது. வெளிப்படுத்தின 19:7, 8, 9 வசனத்தில் அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள். எப்படி தெரியுமா அந்த மனைவி இருக்கணும்? கர்த்தருக்கு சுத்தமும் பிரகாசமான மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் என்பது பரிசுத்தவான்களுடைய நீதிகளே. அந்த ஆட்டுக்குட்டியானவர் கல்யாணத்திற்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அதை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபைக்கு கர்த்தருக்கு நிருபம் எழுதி 5ஆம் அதிகாரத்தில் சொல்லும்பொழுது சொல்லுகிறார், கரைத்துறை முதலானவைகள் ஒன்றுமில்லாமல் பரிசுத்தம் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கு தம்மை தம்மை ஒப்புக் கொடுத்தார். நாமும் பரிசுத்தமுள்ள வாழ்க்கை செய்து மணவாளனான இயேசுவை சந்திப்பதற்கு ஆயத்தமாவோம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காக நன்றி. நீர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி. எங்களை நீர் திருமணம் செய்வதற்கு வரப்போகிறீர். மணவாளனாக இயேசுவை நாங்கள் சந்திக்க கரைத்துறை இல்லாத வாழ்க்கை வாழ கிருபை பாராட்டும். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.